ஆண் ஆணாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த டெஸ்டோஸ்டிரோன்கிற ஹார்மோன் தான். Genito urinary organs, genital organs ஆண்களுக்கு வேற, பெண்களுக்கு வேறு. உயிரணு இருக்கக்கூடிய அந்த திரவத்துக்கு பேர் விந்து. இந்த விந்து வெளியேறதும் அதே மூத்திர குழாய் வழியாக தான். ஹாய் எவ்ரிபடி, நான் உங்கள் யூராலஜிஸ்ட் டாக்டர் கார்த்திகேயன். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறுநீரகம், இந்த சிறுநீரக குழாய், அந்த மூத்திரப்பை, அது யூரின் ப்ரொடியூஸ் ஆகுது, அது வெளியேறதுல ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. அது ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான். ஆனால் இந்த genito urinary organs, genital organs ஆண்களுக்கு வேறு, பெண்களுக்கு வேறு. பெண்களுக்கான கர்ப்பப்பை, கர்ப்பப்பை வாய், முட்டைப்பைங்கிற ஓவரி, இதெல்லாம் தனியாக செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கும். ஆண்களுக்கு இதே மாதிரி டெஸ்டிஸ், ப்ராஸ்டேட், செமினல் வெசைக்கிள் இதெல்லாம் விந்து உற்பத்தி பண்ணுறதுலையும் உயிரணு உற்பத்தி பண்ணுறதுலையும் தனியாக அமைஞ்சிருக்கும். ஸோ டெஸ்டிஸுடைய வேலை உயிரணு உற்பத்தி பண்ணுறது, அந்த உயிரணுக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கான பாதுகாப்பு அதெல்லாம் கொடுக்கறது ப்ராஸ்டேட் மற்றும் செமினல் வெசைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுப்புகள்லேருந்து வரக்கூடிய திரவங்கள். இந்த உயிரணு இருக்கக்கூடிய அந்த திரவத்துக்கு பேர் விந்து. இந்த விந்து வெளியேறதும் அதே மூத்திர குழாய் வழியாக தான். ஸோ ஆண்களுக்கு ஆணுறுப்பு அப்படிங்கிறது வந்து அந்த மூத்திர குழாய் தான் கொண்டு வர்றது மட்டும் இல்லை, விரப்பத்தன்மையை உண்டு பண்ணி தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கும் <clears throat> அது ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் டீல் பண்ணுற உங்களுக்கு பேர் தான் ஜெனிட்டோ யூரினரி சர்ஜன்ஸ், அப்படி இல்லைன்னா யூராலஜிஸ்ட் மற்றும் ஆண்ட்ராலஜிஸ்ட், சிறுநீரக அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் ஆண்மையியல் சிறப்பு மருத்துவர். நம்மளுடைய கிட்னிஸோடைய பயன்பாடு, கிட்னிஸோடைய வேலை செய்கிறது மற்றும் ஜெனிட்டல் ஆர்கன்ஸ் ஆகக்கூடிய இருக்கக்கூடிய ப்ராஸ்டேட், செமினல் வெசைக்கிள், டெஸ்டிஸ் இதோடைய ஃபங்க்ஷன்ஸை நம்ம இப்போ பார்த்தோம். டெஸ்டிஸ் வந்து உயிரணு உற்பத்தி பண்ணுது, அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கான விந்துல இருக்கக்கூடிய அது பயன்பாடு எல்லாம் நம்ம பார்த்தோம். டெஸ்டிஸ் உயிரணு மட்டும் உற்பத்தி பண்ணல, டெஸ்டோஸ்டிரோன் அப்படிங்கிற ஆண் தன்மைக்கு தேவையான முக்கியமான ஹார்மோனை உற்பத்தி பண்ணுறது. ஆண்களுக்கு மீசை முளைக்கிறதும், கட்டக்குரல் இருக்கிறதும், தாடி முளைக்கிறதும், விரப்புத்தன்மை வர்றதும் ஆண் ஆணாக இருக்கிறதுக்கான காரணம் இந்த டெஸ்டோஸ்டிரோன்கிற ஹார்மோன் தான். இது அத்தனையும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான உறுப்புகள். இதை வரக்கூடிய ப்ராப்ளங்கள், இதில் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நாம் அணுக வேண்டிய மருத்துவர் தான் யூராலஜிஸ்ட், ஜெனிட்டோ யூரினரி சர்ஜன். அப்போ நெஃப்ராலஜிஸ்ட் யார் சார்? நெஃப்ராலஜிஸ்ட் என்ன பண்ணணும்? கிட்னி ஒருத்தருக்கு மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்பட்டால் யாருக்கு தேவை, அவங்களுக்கு எந்த கிட்னி பொருந்தும்?